இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசு எனக்கு மெசியா. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதினாறு, இறை சொற்றொடர்கள் பதிமூன்று முதல் இருபத்தி மூன்று முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மானிட மகனை யாரென்று மக்கள் சொல்கிறார்கள் என்ற கேள்வியில் மத்தேயு மட்டும் என்னை என்ற சொல்லுக்கு பதிலாக மானிட மகன் என்ற சொல்லை பயன்படுத்துகின்றார். மெசியா என்றால் அருள் பொழிவு பெற்றவர் என்பது மூலப்பொருள். அருள் பொழிவு பெற்ற குருக்கள், அரசர்கள் போன்றோரை குறிக்கும் பொது சொல்லாகவே அது தொடக்கத்தில் பயன்பட்டது. இந்த அடிப்படையில் அந்நிய மன்னராகிய சைரஸும் கடவுளால் அருள் பொழிவு பெற்றவர் என்ற சிறப்பு பெயருக்குரியவராக கருதப்பட்டார். ஆனால் நாளடைவில் தாவீதின் குலக்கொழுந்தாக ஒருவர் தோன்றுவார். அவர் மேல் கடவுளின் ஆவியார் இறங்கி அமர்வார். அவர் நீதி உள்ள இறையரசின் நாயகனாக திகழ்வார் என்ற நம்பிக்கை தோன்றியது. அதன் பின்னர் மெஸ்ஸியா என்ற பெயர் அவருக்கு மட்டும் உரித்தாயிற்று. அவருடைய தோற்றம் பெத்லகேமில் இருக்க வேண்டும், அது தாவீதின் குடும்பத்தில் இருக்க வேண்டும். ஆனால் அவர் மறைந்து செயல்படுவார். கிரேக்கருக்குள்ளே சிதறி இருக்கிறவர்களிடம் போய் அவர்களை திரட்டி தாய்நாடு திரும்புவார். தோன்றும் போகும் எலியா மட்டுமே அவரை சரியாக அடையாளம் கண்டு உலகுக்கு அறிமுகப்படுத்துவார். அவர் என்றென்று வாழ்வார் என்றெல்லாம் வரப்போகும் மெஸ்ஸியாவை குறித்து பலவித யூகங்கள் நிலவின. சீடர்கள் பல காரியங்களில் குழம்பி தவித்தன. எனினும் அவர் யார் என்ற தெளிவு அவர்களுக்குள் பிறந்திருந்தது. எனவே சீடன் சார்பாளராக பேதுரு இயேசுவை கிறிஸ்து என்ற அறிக்கை இடுகிறார். நான்கு நற்செய்தி நூல்களும் பேதுருவை சீடர்களின் சார்பாளராக காட்டுகின்றன. குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு இணையாக யோவானிலும் ஒரு நிகழ்வு இருப்பது குறிப்பிடத்தக்கது. அங்கே நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று நாங்கள் அறிந்து கொண்டோம் என பேதுரு அறிக்கையிடுவதாக காணுகிறோம். எனவே பேதுரு சீடர்களின் தலைவராயிருந்தார் என்பது வரலாற்று பூர்வமானது.
என்பது உறுதி. மத்தேயுவில் பேதுருவின் அறிக்கை ஒரு முழுமையான வடிவத்தில் நீர் வாழும் கடவுளின் மகனாகிய மெஸ்ஸியா என தரப்பட்டுள்ளது. மேலும் மத்தேயுவில் மட்டும் ஆண்டவர் யோனாவின் மகனாகிய சீமோனுக்கு பேதுரு என்று மறுபெயரிட்டார் என்ற குறிப்பும் காணப்படுகின்றது. அரமேய மொழியில் கேபா என்னும் சொல் ஆகிய இடங்களில் அந்த அரமேய பெயரையே பவுல் பயன்படுத்துவதை கவனிக்க. இந்த பாறையின் மேல் என் திரு அவையை கட்டுவேன் என்ற ஆண்டவரின் வாக்கும் மத்தேயுவில் மட்டுமே வருகின்றது. இருப்பினும் பிற்கால வரலாற்றில் எருசலேம் திரு அவையின் தலைவராக யாக்கோபு பேதுருவின் இடத்தை கைப்பற்றினார். பெருமளவிற்கு திரு அவைகளை ஆங்காங்கே நிறுவுவதில் பவுல் முக்கிய இடத்தை பிடித்துக் கொள்கிறார். பேதுருக்கு கிடைத்த தெளிவு இறை அருளால் கிடைத்தது. அது அவருடைய சொந்த கணிப்பினால் ஏற்பட்டதல்ல என்பது வலியுறுத்தப்படுகின்றது. இவர் அனுமதிப்பது அனுமதிக்கப்படும், இவர் தடை செய்வது தடை செய்யப்படும் என்கிறார் ஆண்டவர். இறையருளும் மனித இயல்பும் எங்கெங்கே ஒத்து செயல்படுகின்றனவோ, எங்கெல்லாம் மனித இயல்பை ஒதுக்கி வைத்து இறையருள் தனித்து செயல்படுகின்றதோ என்பதை புரிந்து கொள்ள பேதுரு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறார் என்பது மத்தேயுவின் கருத்து போலும். அடுத்து தாம் மெஸ்ஸியா என்பதை எவருக்கும் தெரிவிக்க வேண்டாம் என ஆணையிடுவதும் புதிராயிருக்கின்றது. தம்மை யார் என்று மக்கள் சொல்கிறார்கள் என கேட்கிறார். அவர்கள் குழம்பி தவிப்பது அவருக்கு தெரிய வருகிறது. இருப்பினும் தம்முடைய உண்மையான நிலையை யாருக்கு தெரிவிக்க வேண்டும் என்று பணிப்பது புதிராயிருக்கிறது. அதற்கு முக்கியமாக இரண்டு காரணங்கள். ஒன்று, முதலாவது, உண்மையான மெஸ்ஸியா தம்மை மெஸ்ஸியாவாக அறிவிக்க மாட்டார். அவருக்குரிய ஏற்பு ஏற்ற காலத்தில் கடவுள் மீண்டும் அனுப்ப போகின்ற எலியா என்பவரால் மட்டுமே ஏற்படும் என்ற ஒரு நம்பிக்கை மக்களிடம் அன்றிருந்தது. ஆனால் அதைவிட முக்கிய காரணம் மெஸ்ஸியாவின் திருப்பணி பற்றிய புரிதல்தான். மெஸ்ஸியா யூதருக்கு அரசியல் விடுதலை அளித்து வெளிநாடுகளில் குடியேறியுள்ள யூதர்களை எல்லாம் மீண்டும் இஸ்ரேலில் கூட்டி சேர்த்து அவர்களுக்கு மேன்மை தரும் ஒரு பேரரசை நிறுவுவார். அப்பொழுது ஏனைய நாடுகள் யூதருக்கு அடிபணிந்து வாழும் நிலை உண்டாகும் என பரவலாக நம்பப்பட்டது. ஆனால் இயேசுவோ இன, சமுதாய, கலாச்சார, அரசியல் அடக்குமுறைகள் நீங்கிய அனைத்துலக புதிய மானிடத்தை படைக்க வந்தார். இதுவே உண்மையான மெஸ்ஸியாவின் பணி என அவர் புரிந்து கொண்டார். இயேசு பாடுபட்டு மாட்சியடை வேண்டுமெனின் அவருடைய சீடரும் அதே வழியிலே செல்ல வேண்டும். இதற்கு விதி விலக்கே கிடையாது. ஏனெனில் இயேசுவை பின்பற்ற தெரிந்து கொள்ளவோ, உலக பொருட்களை நேசிக்கவோ, சுரண்டல் மிகு அதிகாரங்களையும் அமைப்புகளையும் ஆதரிக்கவோ, உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கும் மதிப்பீடுகளையும் பண்புகளையும் ஏற்று அவற்றுக்கு இணைந்து போகவோ கூடாது. இது தவிர்க்க முடியாது. ஆதிக்க சக்திகளின் எதிர்ப்பு உறுதியாய் கட்டவிழ்க்கப்படும் என்பதும் உறுதி. எனவே சமய நம்பிக்கைகளை முன்னிட்டு வரலாற்றில் அவ்வப்போது எழும் கொடுந்துன்பங்கள் மட்டும் சிலுவை என்று உயிர் துடிப்புள்ள கிறிஸ்தவர்கள் எப்போதும் எதிர்நீச்சல் போடுவார்களாகவே இருத்தல் வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் வார்த்தைகளை விவிலிய பின்னணி கொண்டு நாம் பார்க்கிற போது எளிதாக அவருடைய போதனையை புரிந்து கொள்ள முடியும். அவர் நமக்கு சொல்ல வருகிற செய்தி அறிந்து கொள்ள முடியும். இயேசு மக்கள் தன்னை யார் என சொல்கிறார்கள் என்ற கேள்வி சீடரிடம் கேட்கிற போது அவர்கள் மூன்று பதில்களை சொல்கிறார்கள். திருமுழுக்கு யோவான், எலியா, எரேமியா அல்லது இறைவாக்கின ஒருவர். இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த பெயர்களோடு ஒப்பிட வேண்டும்? திருமுழுக்கு யோவான் ஏரோதால் கொல்லப்பட்டார். ஆனாலும் அவர் தான் உயிரோடு வந்திருக்கிறார் என்று மக்கள் நம்பினர். யூத மக்கள் மெஸ்ஸியாவின் வருகைக்கு முன்னால் எலியா வருவார் என்று நம்பினர். மலாக்கி நாலு ஐந்து கூறுகிறது, இதோ பெரியதும் அச்சத்தை தோற்றுவிப்பதுமான ஆண்டவரின் நாள் வரும் முன் இறைவாக்கின எலியாவை நான் உங்களிடம் அனுப்புகிறேன். எனவேதான் இன்றளவும் யூதர்கள் பாஸ்கா திருவிழாவை கொண்டாடும் போது எலியாவிற்காக ஒரு இருக்கையை காலியாக வைத்திருப்பார்கள். எலியா மீண்டும் வருவார் என்று காத்திருந்தார்கள். எரேமியாவும் இஸ்ரேல் மக்களுடைய ஒரு விதமான எதிர்பார்ப்பை உண்டாக்கியிருந்தார். இஸ்ரேல் மக்கள் நாடு கடத்தப்படுவதற்கு முன்பு எரேமியா உடன்படிக்கை பேழையும் தூப பீடத்தையும் நெபோ மலையில் இருக்கிற ஒரு குகையில் வைத்து மூடி முத்திரையிட்டார். மெஸ்ஸியா வருவதற்கு முன்பு அவர் அந்த குகையை திறந்து மீண்டும் மக்களிடம் ஒப்படைப்பார் என்று மக்கள் நம்பின. எனவேதான் மக்கள் இயேசுவை இந்த பெயரில் அழைத்தன. புனித பேதுருவின் இருவேறு பரிமாணங்களை இன்றைய நற்செய்தியில் வாசிக்கிறோம். இயேசுவின் அடையாளத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்ளும் பேதுரு, அந்த அடையாளம் முழுமை பெறும் வண்ணம் அது உள்ளடக்கும் சிலுவையை விரும்பாதவராக காட்டிக்கொள்கிறார். இயேசுவின் அடையாளத்தை உள்வாங்கிக் கொள்ளும் பேதுரு அது கண்முன்னே நிறுத்தும் சவால்களை கண்டு மலைத்து போகிறார். இயேசு மெஸ்ஸியா என்ற மீட்பர் மட்டுமல்ல, அவர் துன்புறும் மெஸ்ஸியா. ஆண்டவரின் துன்புறும் ஊழியனாகவே இயேசு தன்னை தன் அடையாளத்தை பதிவு செய்கிறார். ஆனால் பேதுருவின் எதிர்பார்ப்பு மாட்சி பொருந்திய மெஸ்ஸியா என்பதால் இயேசுக்கும் துன்பமே இருக்கக்கூடாது என்ற மனப்பாங்கில் இயேசுவின் பாடுகளை திட்டவட்டமாக மறுக்கிறார். இயேசுவை பற்றிய அரைகுறை அறிவு ஆபத்தானது. இயேசு என்பவர் யார் என்று நாம் அறிந்து கொண்டால், இயேசுவே மெஸ்ஸியா என்று அறிந்து கொண்டால், அவர் துன்புறும் மெஸ்ஸியா, என்ற உண்மையும் நாம் உள்வாங்க வேண்டும். மேலும் துன்புறும் மெஸ்ஸியாவை பின்பற்று நாமும் அவர் போன்றே நாம் அன்றாட சிலுவை சுமக்க வேண்டும் என்பதை உணர வேண்டும். தன்னை வருத்தி கொண்டு நமக்கு மீட்பை கொடுத்த இயேசுவை பின்பற்று நாமும் பிறரது நல்வாழ்வுக்கு நம்மை அர்ப்பணிக்கும் மனம் கொண்டவர்களாக வாழ்வதே இயேசுவே மெஸ்ஸியா என்ற அடையாளத்தை முழுமையாக புரிந்து கொள்வதற்கு சமம். துன்புறும் மெஸ்ஸியாவின் அடித்தொட்டு அவரை போன்றே பிறருக்கு வாழ்வு கொடுக்கும் அர்ப்பணத்தை வரமாக வேண்டுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசு எனக்கு யார்? இயேசுக்கு எனக்குள்ள உறவு என்ன? இயேசுவை நான் எப்படி அழைக்க முடியும்? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவை மெஸ்ஸியாவாக ஏற்றுக்கொள்ளவும் இயேசுக்கும் எங்களுக்கும் உள்ள உறவு உறுதியானதாக அமையவும் இயேசுவே மெஸ்ஸியா என்பதை எங்களது இதயத்திலேற்று அவர் விரும்புகின்ற வாழ்க்கையை, அவர் வாழ்ந்த வாழ்க்கையை நாங்களும் தொடர வரம் தாரும். ஆமீன்.